கருவேப்பிலை தினம் தினம் நாம் சேர்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஜனம் கிடைக்கல karuveppilai podi மாதிரி பண்ணி வச்சு சாதத்துல போட்டு சாப்பிடலாம். யூனிவர்சிட்டி ஆஃப் இலினாய்ஸ்னு ஒரு பல்கலைக்கழகம் சிக்காகோல இருக்கு. அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, கருவேப்பிலை தினம் சாப்பிட்றதுனால நம்முடைய அந்த டயபெட்டிக் வரக்கூடிய தன்மை, இப்ப அப்பா அம்மா டயபெட்டிக், பையன் முப்பத்தஞ்சு வயசு, கொஞ்சம் குண்டா இருக்கிறான், இல்லைன்னா அவனுக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே சுகர் இருக்கிறதுனால பையனுக்கு வருமோ அப்படின்னு ஒரு பயம் இருந்தா கருவேப்பிலை எடுத்தா அந்த இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ் ஐஜிடின்னு, அந்த இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ் டயபெட்டிக்கா மாறாம தடுக்கக்கூடிய ஆற்றல் கருவேப்பிலைக்கு இருக்குன்னு அவன் கண்டுபிடிச்சிருக்கான்.
ஓ.
கார்பனசோல் அப்படின்னு அதுல உள்ள ஆல்கலாய்டு வந்து எவ்வளவு பயன்படுதுன்னு. நாம வந்து கருவேப்பிலையை கொசுருன்னு ஃப்ரீயா கொடுக்காங்கிறதுனால சாப்பாட்டுல கூட ஒதுக்கி வைக்கிறாங்க. அதான் சேர்ந்துருச்சுல சத்து அப்படின்னு கருவேப்பிலைய கருவேப்பிலையை தாளிச்சுட்டா தூர வைக்கணும்னு அவசியம் இல்லை, சேர்த்து சாப்பிடணும். கருவேப்பிலை பொடியாவோ கருவேப்பிலை சாறாவோ karuveppilai thogayalaவோ எடுத்துக்கொள்றது அவ்வளவு நல்லது. எங்க சித்த மருத்துவத்துல ஐந்து கசப்பை ரொம்ப பஞ்ச திக்தம் வாங்க ஆயுர்வேதத்துல. சித்த மருத்துவத்திலேயே அஞ்சு வேம்புவாங்க. கருவேப்பிலை, நிலவேம்பு, சர்க்கரை வேம்பு, சிவனார் வேம்பு, ஆஹ் அப்படி அஞ்சு வேம்பு இருக்கு. அஞ்சு வேம்பும் வந்து அவ்வளவு தூரம் உடலுக்கு நல்லது. கசப்பு தன்மை பொதுவாவே என்ன அர்த்தம் அப்படின்னா, இருக்கிற சுவையிலேயே கசப்பு சுவையில தான் பல மருத்துவ குணங்கள் இருக்கு. அப்போ கருவேப்பிலை ஒரு கசப்பு மெலிதாக உள்ள முக்கியமான ஒரு உணவு. அப்ப அதை தவிர்க்கவே கூடாது. அதையும் மதிய உணவுல காலையில இட்லிக்கு karuveppilai chutney சாப்பிடலாம். அது கருவேப்பிலைக்கு வந்து எல்லாரும் பல பேர் வந்து முடி நல்லா வளரும் அது மட்டும் தான் தெரியும், இல்லைன்னா கொஞ்சம் இரும்பு சத்து இருக்குன்னு தெரியும். அப்படி இல்லை, ஒரு அற்புதமான ஒரு மூலிகை வந்து கருவேப்பிலை.